வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது படிப்பு இல்லாமலும் பெரிய முதலீடு இல்லாமலும் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தொழில் ஆடு வளர்ப்பு. நகரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. கிராமத்தில் பார்த்திங்கன்னா விவசாயம் சரி கிடையாது. வாழ்க்கை எங்கே போகுதுன்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு சரியான முடிவு, ஒரே ஒரு நல்ல தொழில் ஒரு குடும்பத்தின் வாழ்க்கையே மாற்றிடும். அந்த தொழில் பேர் தான் ஆடு வளர்ப்பு தொழில். நாங்கள் வந்து எங்கள் கிராமத்து அனுபவத்தில் ஆடு எப்படி வளர்க்குறோம், எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற வீடியோவாக தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடு வளர்ப்பு எப்படி ஆரம்பிக்கணும், எவ்வளவு முதலீடு வேணும், எந்த இன ஆடு நல்லது, என்ன தீவனம் கொடுக்கணும், நோய் எப்படி தடுக்கிறது, லாபம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய வழிகாட்டியாக அமையும். ஆடு வந்து நல்ல தொழில். ஆடு வளர்ப்பு. மாடு வளர்ப்பு கஷ்டம், கோழி வளர்ப்பு ரிஸ்க்கு. ஏன்னா வந்து மாடு வளர்க்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி கோழி வளர்க்குறதும் சில நேரம் பார்த்திங்கன்னா அந்த கோழிகளுக்கு நோய் வந்துருச்சுன்னா எல்லா கோழிகளும் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆடு வளர்ப்பு சிம்பிள், ஒரு லாபம், பாதுகாப்பான தொழில். இன்றைக்கி லாபம் இல்லைன்னா கூட நாளைக்கு கண்டிப்பாக வந்து லாபம் கொடுக்கக்கூடிய ஒரே தொழில். காரணங்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஆடுக்கு வந்து பெரிய கொட்டகை தேவை கிடையாது. அது எல்லா வகை தீவனத்தையும் சாப்பிடும். பராமரிப்பு செலவும் குறைவு. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம். மார்க்கெட்டில் எப்பயுமே டிமாண்ட் வந்து இருக்க ஒரே தொழில் வந்து ஆடு வளர்ப்பு. இறைச்சி, அதோட இனப்பெருக்கம், இது எல்லாமே சேர்த்து டபுள் லாபம். ஒரு ஆடு ஒரு வருமான இயந்திரம்னு கூட சொல்லலாம். ஒரு கூட்டம் ஒரு பிஸ்னஸ். ஓகேங்களா? ஆடு வளர்க்க ஆரம்பிக்க 3 விஷயம் முக்கியம். ஃபஸ்ட்டு இடம், அதாவது ஷெட்டு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு சைடில் வந்து நீங்களே நாங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் தொழுவை வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. 40 அடியில் இருக்குது. 10 ஆட்டுக்கு ஒரு சின்ன கொட்டகை இருந்தாலே போதும். நல்லா வந்து ஒரு காற்றோட்ட இடமாக இருந்தாலே போதும். தண்ணீர் வடிகால் வசதி வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா மழை பெய்யும் போது தண்ணி வந்து தேங்கி வந்து அந்த இடத்துல நிற்கக்கூடாது. முதலீடு ஃபஸ்ட்டு நம்ம முதலீடு எவ்வளோ பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ 5 பெண்ணாடு ஒரு ஆணாடுன்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து நான் எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். இது இவ்வளோ தான் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லலை, ஒரு கணக்குக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். சுமார் ஒரு 5 பெண்ணாடும் ஒரு ஆணாடும் வாங்கினோன்னா ஒரு 40,000 to 60,000 வந்து விலை வந்து வரும். இது எதுக்குன்னா நம்ம என்ன ஆடை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த விலை நிர்ணயம் வந்து அமையும்.
நடுத்தர நிலை 10 பெண் ஆடு ஒரு ஆண் ஆடுன்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து 80,000லேருந்து 1,20,000 வரைக்கும் வரும். அடுத்து ஆடு வளர்க்குறதுக்கு பெரிய மனசு வேணுங்க. ஓகேங்களா? பொறுமை, தொடர்ச்சியாக கவனிக்கிறது, இந்த கற்றுக்கொள்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக வந்து இருக்கணும். இருந்தால் தான் இந்த தொழிலை வந்து நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ நல்ல இன ஆடை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறது? இனத்தை தேர்ந்தெடுக்கிறது தான் நம்ம லாபத்தின் அடித்தளமே. நம்ம இந்தியாவில் நல்ல இனங்கள் பார்த்திங்கன்னா கன்னியாடு வந்து வேகமான வளர்ச்சி வந்து உடையது வந்து கன்னியாடு. நல்ல எடை இருக்கிற ஆடுனா அது கோயம்புத்தூர் ஆடுன்னு சொல்லுவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குன்னா அது தலைச்சேரி ஆடு. அதிக இறைச்சி வேணும் அப்படின்னா நீங்கள் போயர் ஆடு வளர்க்கலாம். நல்ல பெரிய உடல் வளர்ச்சினா ஜமுனாபுரி ஆடு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். கலப்பின ஆடுகள் வந்து அதிக லாபம் உடையது. உள்ளூர் அப்புறம் வெளிநாட்டு கலப்பு அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தீவன முறை பார்த்துடலாமா? ஆடு வளர்ப்பில் இந்த தீவனம் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது பசுந்தீவனம், அதாவது இந்த CO4 புல்லு அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த நேப்பியர் புல், மக்காச்சோளம் இலை, செம்புல், வேலி பயிறு, அகத்திக்கீரை, இதெல்லாம் வந்து பசுந்தீவனத்தில் அடங்கும். உலர்த்தீனி, வைக்கோல், அப்புறம் வந்து புல் வந்து உலர்த்தியது. நம்ம எக்ஸ்ட்ரா உணவு அப்படி சொல்லிட்டு நிறையா வந்து கொடுக்கலாம். இந்த பருப்பு புண்ணாக்கு, சோளம் பொடி, அரிசி அந்த துருவல், மினரல் மிக்ஸு, உப்புக்கல். தண்ணி வந்து டெய்லியும் கண்டிப்பாக சுத்தமான தண்ணியாக கொடுத்துடணும். அடுத்து பார்த்திங்கன்னா நோய் தடுப்பு முறை. நோய் வந்தால் கண்டிப்பாக லாபம் போயிடும். அதனால் தடுப்பு தான் பாதுகாப்பு. முக்கிய தடுப்பூசிகள் வந்து PPR, FMD, என்ட்ராக்சிமியா, கோட்ஃபாக்ஸு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போட்டுறணும். 6 மாதத்திற்கு ஒரு தடவை பார்த்திங்கன்னா டிவார்மிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம 3 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுறதே ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வெளிப்பூச்சி மருந்து வந்து கொடுக்குறது நல்லது. அதே மாதிரி அந்த தொழு வந்து எப்பயுமே ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை கூட்டி சுத்தமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுத்தம் தான் அதோட ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் நல்ல லாபமும் நம்ம அடைய முடியும். இப்போ இனப்பெருக்கத்தில் வந்து சினையாடாக இருக்கும்போது அது என்னெல்லாம் பண்ணலாம்னு பார்க்கலாமா? ஒரு பெண்ணாடு வருஷத்துக்கு ரெண்டு முறை குட்டி போடுதுன்னா ஒரு முறை ஒரு குட்டியிலேருந்து 3 குட்டி வரை போடலாம். சராசரியாக 4 குட்டி வருஷத்துக்கு. 10 ஆடு இருந்தால் 40 குட்டி வருஷத்துக்கு. அப்போ ஒரு குட்டியோட விலை 3000 to 4000. 40 குட்டின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000லேருந்து 2,40,000 வரைக்கும் வரலாம். இது வந்து இந்த கணக்கு எல்லாமே நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக அப்படி தான் போடுறேனே தவிர இதுதான் வரும், இது கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம். இதுதான் ஒரு ரியல் பிஸ்னஸ்க்கான ஒரு வாய்ப்பு. இப்போ லாப கணக்கு ஒரு டெம்பரவரியாக நான் ஒரு சின்ன கணக்கு பார்ப்போம். ஒரு 10 பெண் ஆடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வருஷத்துக்கு வந்து 40 குட்டி, ஒரு குட்டி 4000னாலும் மொத்தம் 40 குட்டிக்கு 40 இன்ட்டு 4000னா 1,60,000. இப்போ செலவு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா, உணவுக்கு, அதாவது தீவனத்துக்கு, மருந்துக்கு, பராமரிப்புக்கு ஒரு கணக்குக்கு வந்து 40,000 டு ஒரு 50,000ன்னு வச்சுக்கலான்னா ஒரு நமக்கு மொத்தம் ஒரு வருஷத்துக்கு 1,20,000 வரலாம். இது வந்து ஒரு சின்ன ஸ்டார்டர் மட்டும்தான். 20 ஆடு வந்து இருந்தால் பெரிய லாபம் வரும். 50 ஆடு இருந்தால் நல்ல ஒரு தொழிலாக வந்து மாறலாம். 100 ஆடு இருந்தால் ஒரு நல்ல பிஸ்னஸ், ஒரு தொழிலதிபர் ஆயிடுவீங்க நீங்கள். இப்போ வெற்றிக்கான ரகசியம் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தினமும் அதை வந்து கவனித்து பார்க்கணும். அதே மாதிரி எந்த ஆட்டுக்கு வந்து நோய் இருக்குது, அது வந்து நல்ல தீவனம் எடுத்துக்குதா, தண்ணி குடிக்குதா அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆட்டையும் நம்ம தனியாக வந்து கவனிக்கணும். சினை ஆட்டை வந்து அதை ஒரு மாதிரி தனியாக கவனிக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து வியாபாரிக்கிட்ட வந்து ஒரு கனெக்ஷனில் வந்து இருக்கணும். தொடர்ச்சியாக வந்து நம்ம அந்த ஆடுகளை வந்து கவனிக்கணும். அதே மாதிரி அது பயிற்சி, அறிவு, இது எல்லாமே கண்டிப்பாக ஆடு வளர்ப்பு தொழிலில் இருக்கணும். ஆடு வளர்ப்பு ஒரு தொழில் தான், விளையாட்டு கிடையாது. பொறுப்போடு செஞ்சால் தான் பணம் வந்து கண்டிப்பாக வரும். இதுக்கு தான் வந்து பெரிய படிப்பு இல்லாமலும் பெரிய பணம் இல்லாமலும் ஒரு குடும்பத்தை வந்து காப்பாற்றுற ஒரே தொழில் இதுதான். அது அப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஆடு வளர்ப்பு தொழில் தான். ஏன்னா எங்கள் வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆடு வளர்ப்பை வச்சு தான் எங்கள் பிள்ளைங்க படிக்கிறது, எங்கள் குடும்ப செலவு எல்லாமே வந்து ஓடிட்டு இருக்குது. இது தொழில் மட்டும் கிடையாது, ஒரு வாழ்க்கையை மாற்ற ஒரு தொழில், ஒரு எதிர்கால பாதுகாப்பும் கூட. ஏன்னா இன்றைக்கி எங்களுக்கு இந்த வாரம் பணம் தேவைப்படுச்சு, ஒரு ஆட்டை விற்று நாங்கள் செலவு பண்ணிக்கிட்டோம். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தேவைகள் பூர்த்தி இருந்தால் ஆடை வந்து விற்று நம்ம வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு தொழிலாக பார்க்காம நம்ம வீட்டில் ஒரு இதாக பார்த்தாலே போதுங்க. ஆடு வளர்ப்பு ஒரு நல்ல தொழில். முடிஞ்ச அளவுக்கு ஆடு வளர்க்குறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து ஆடு வளர்ப்பு தொழில், விவசாயம் இது சார்ந்த வீடியோக்கள் நிறையா வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். உழைப்பே வாழ்க்கை, வாழ்க்கையே வெற்றி. நன்றி. நாளைக்கு என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.